ஆர்ஜே பாலாஜி அவருடைய இயக்கத்தில் சூர்யா அவர் நடிப்பில் suriya forty five இந்த படம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு இருந்துச்சுன்னு சொல்லணும். ஏன்னா வந்து இந்த படத்தை இயக்க போகிறவர் வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தான் இயக்குறாங்க அப்படின்னும் போது அவர் ஒரு காமெடியனாக இருந்தார், ஒரு ஆக்டராக இருந்தார், அப்புறம் ஒரு இயக்குனராக மாறினார். இப்போ வந்து சூர்யா அவர்களை வச்சே வந்து இயக்க போகிறாருன்னும் போது இந்த காம்போ வேறு மாதிரி வித்தியாசமாக இருக்குன்ற கூடுதலான எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னு கூட சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் வர ஒரு ஒருத்தரும் வந்து இதில் வந்து இதில் த்ரிஷா அவர்களும் நடிக்கிறாங்க, அதே மாதிரி சூர்யா அவர்கள் வந்து இந்த படத்தில் லாயராக நடிக்கிறாரு அப்படின்ற விஷயமும் சொன்னாங்க. பட் இதெல்லாம் தாண்டி சூர்யா அவர்களுக்கு ஆப்போசிட் வில்லனாவே ஆர்ஜே பாலாஜி அவர்களே நடிக்க போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு இன்னும் கூடுதலான எதிர்பார்ப்பையும் வேற மாதிரி வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்குன்றதும் ஆடியன்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்த நேரத்தில் இப்போ என்ன ஷூட்டிங் எல்லாம் ஒரு சைடு போயிட்டு இருந்தாலும் இப்போ சடனாக வந்து ஷூட்டிங் வந்து ட்ராப் ஆயிருக்கு அப்படின்ற சொல்கிறாங்க. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோன்னா, வண்டலூரில் வந்து இவங்க ஷூட்டிங் நடத்திருக்காங்க. ஸோ அங்கே வந்து ப்ராப்பராக வந்து வெளிச்சம் கிராமம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் வந்து பர்மிஷன் வாங்காமல் இவங்க ஷூட் எடுத்திருக்காங்க. கடந்த ஒரு ரெண்டு நாட்களாக இந்த ஷூட் போயிட்டு இருந்தனால எந்த பர்மிஷனும் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து எந்த பர்மிஷனும் வாங்காமல் வந்து கிராம மக்கள் வந்து போகவும் வரையாமல் வரவும் முடியாமல் வந்து ரொம்ப தடங்களாக இருந்தனாலே வந்து இப்போ எல்லாரும் வந்து ஒரு போலீஸ் கேஸாக மாற்றிருக்காங்க. போலீஸ் கேஸாக மாற்றுலேருந்தே வந்து என்ன பண்ணாலும் படத்தை வந்து ஸ்டாப் பண்ணுங்க, இங்கே வந்து பண்ணக்கூடாது, மக்கள் வந்து இப்போ இடையூறாக இருக்குது, இந்த விஷயம் வந்து நீங்கள் ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கி பண்ணியிருக்கணும்னு சொல்லி இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஷூட்டிங் வந்து இன்றைக்கி ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் தான் வந்து இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லணும். இந்த படத்தை ட்ராப் பண்ணல, இன்னைக்கு டே ஒரு ஷூட் மட்டும் தான் இப்போ ட்ராப் பண்ணியிருக்காங்கன்ற தகவல் இப்போ வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதனா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.